ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த மீட்டிங் ஏன் வச்சுருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மதுரை சக்ஸஸ் மீட்டு. அதாவது மதுரையில் ரொம்ப அழகாக சிறப்பாக வந்து நம்ம வந்து ஒரு தியானத்தை வந்து செய்து முடிச்சுட்டு அதற்காக ஒரு விழா ஒரு சின்னதாக அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி நம்ம இது பண்ணியிருக்கோம். மதுரை டீம் அவங்கள வந்து பேச அழைக்கிறோம். மதுரை டீமில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக சக்தி, சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன் அவர், Murugesan sir, Kannamma madam and Jaya ma'am, இவங்கெல்லாம் தான். இதில் பார்த்தீங்கன்னா சரவணன் சார் தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த முதல் காரணமாக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரவணன் சார். ஆனால் அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில இந்த தடவை கலந்துக்க முடியல. அவங்க எல்லாமே ரொம்ப சிறப்பாக வந்து இந்த நிகழ்ச்சியை எடுத்துட்டு போனாங்க. இதில் ஒரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தானாக்கா என்னமோ தெரியாது, இந்த மதுரை டீமுக்கும் இந்த யூரோப் மாஸ்டர்ஸ்க்கும் ஒரு சின்ன ஒற்றுமை இருக்கு. அது யாருக்குமே தெரியாது. ஃபர்ஸ்ட் தடவை இப்போ சொல்ல போறேன் நான். என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஒவ்வொரு, அதாவது இந்த 2020க்கு அப்புறம் நிறைய Meditation ஸ்ப்ரெட் ஆச்சு, ஆல் ஓவர் the world போச்சு. இதுல முத முதல்ல பார்த்தீங்க அப்படின்னாக்கா மதுரை டீம் நம்ம வந்து குரூப் ஸ்டார்ட் பண்ணோம். சமகாலத்தவராக இவங்களும் Arundhati madam and Srikanth Raja sir அவங்க டீமையும் நம்ம முத முதல்ல வாட்ஸ்அப்ல அதாவது குரூப்பை வந்து நம்ம கிரியேட் பண்ணோம். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே சமயத்துல நடந்தது. அதை வந்து இந்த டைம்ல வந்து பதிவு பண்ணணும்னு விரும்புகிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கனவா மேடம் கிட்ட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்போம். ஏன்னாக்கா இவங்க தான் வந்து அந்த இடத்த வந்து நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்க. ஸோ ரொம்ப அற்புதமா அந்த அந்த இடமே ஒரு அதிர்வுகளா இருந்தது. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் வந்து கண்ணம்மா மேடம். அவங்களோட அனுபவத்தை நம்ம கூறுமாறு கேட்டுக்கிறோம்.
வணக்கம் மாஸ்டர்ஸ். எப்படி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதுனே தெரியல. இது அன்னைக்கு நான் அங்கே பேசிட்டேன். இது இந்த தியானத்துக்கு வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சு. நான் இந்த மெடிடேஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து அதாவது சுவாசத்தை மட்டும் கவனிச்சுட்டு இருந்தேன் வீட்டில். அதாவது பையனும் வீட்டுக்காரும் வேலைக்கு போயிடுவாங்க. நம்ம ஃப்ரீ டைம் நிறையா இருந்ததுனால என்னோட சுவாசத்தை மட்டும் கவனிச்சுட்டு இருந்தேன். கவனிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த PSSM channel எனக்கு யூனிவர்ஸ் காமிச்சு கொடுத்துருக்காங்க. காமிச்சு கொடுத்து அடுத்த நிமிஷம் கால் பண்ணேன். உஷா மேடம் தான் எடுத்தாங்க. அவங்க என்னை ஜாயின் பண்ணி விட்டாங்க. எனக்கு முத முத எனக்கு அறிமுகப்படுத்தினது சந்திரகலா மேம். அவங்ககிட்ட பேசினேன். அடுத்து வந்து அமிர்தவல்லி மேடம், அவங்க கிளாஸஸை ரெகுலராக அட்டன் பண்ணேன். 10:45 செக்ஷனுக்கு. அதாவது எப்படி Meditation பண்ணுறது, என்ன பண்ணுறது, அதை ஸ்டார்டிங்கில் எப்படி எப்படி பண்ணணும்னு எல்லாமே அவங்க வந்து கிளாஸஸ் ரெகுலராக அட்டன் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் முரளிகிருஷ்ணன் சார் வந்திருந்தார். அவரது வந்து சந்திரகலா மேடம் இதில் அந்த அகம் பிரம்மாஸ்மி குரூப் ஆரம்பித்து அதில் வந்து சுவாயத புக்ஸ் ரீடிங் எல்லாமே நாலேஜை எப்படி இது பண்ணுறது அதெல்லாம் எனக்கு நிறையா மாஸ்டர்ஸ் எனக்கு ட்ரெயின் அப் நிறையா இவங்க இங்கே சென்னை மாஸ்டர்ஸ் தான் எல்லாருமே பண்ணாங்க. எல்லாரோட ஸ்பீச்சையும் நான் கேட்டிருக்கேன். நான் பிஎஸ்எஸ்எம்ல மேடம் பேர் எனக்கு இப்பதான் நல்லா பார்த்துருக்கேன். நிறைய இவங்களதான் இவங்க ஸ்பீச்லாம் நிறைய கேட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரெஷனாக இருந்தது. அப்புறம் வந்து அவங்க பொண்ணும் நல்லா ஸ்பீச் பண்ணுவாங்க, அவங்கதையும் நிறைய கேட்டிருக்கேன், நல்லா இருந்தது. எப்படி சொல்றது, சங்கல்ப சக்தின்னு முத முதல்ல நான் அந்த புக் வந்து நான் இது பண்ணது. அந்த புக்கில் வந்து ஒரே கவனம் தான், அந்த ஒரே ஒரு சங்கல்பத்தை எடுக்கணும், அது முழு கவனமா இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த புக்கை படிச்சு முடிச்சுட்டு எல்லாம் பண்ணி இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு வந்து இந்த மாதிரி மதுரையில நடத்தணும்னு அப்படின்னு சொன்னாங்க. நான் எதையுமே யோசிக்கல. அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அண்ணன் ஓகே கண்ணம்மா, சரி நம்ம ஆரம்பத்துல இருந்தே எங்க அம்மா அப்பா தாத்தா எல்லாருமே மண்டபம் ஃப்ரீயா கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு மண்டபம் எல்லாம் கொடுப்பாங்க. கேட்டப்போ உடனே சரின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து மதுரை மாஸ்டர்ஸ் யாருமே எனக்கு தெரியாது. நான் போன மாசம்தான் 2 வருஷம் சென்னையில இருந்துட்டு மதுரைக்கு போன மாசம் தான் நான் போனேன். போனோடனே இந்த மகா யக்ஞம் நடந்தது. இவங்க அப்பதான் போய் பாக்குறேன், எப்படி நாங்க பண்ணோம்னு என்னன்னே தெரியல. சங்கல்ப சக்திக்கு அவ்வளோ பவர் இருக்கு. ஃபுல்லா டெய்லி சங்கல்ப சக்தி தான். பத்ரிஜி அவங்களோட புக் ரீடிங், அவங்களோட ஒவ்வொரு வார்த்தையுமே அவ்வளோ அருமையா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சங்கல்ப சக்தி மூலியமா தான் எல்லாமே நடந்தது என்னைய பொறுத்தவரை. அதுதான். ஏன்னா எல்லா மாஸ்டர்ஸும் கைடன்ஸ், கோஆப்ரேஷன், அதாவது ஒரு கோஆப்ரேஷன் இருக்கணும். அது வந்து நான் முன்னாடி மதுரை மாஸ்டர்ஸ் நான் கேட்டேன், நான் எனக்கு யாருமே தெரியாது, மதுரையில யாருமே தெரியாது. ஆனா சீனியர்ஸ் மாஸ்டர்ஸ், சக்தினா சீனியர் மாஸ்டர், நான் 2 இயர்ஸ் அவர் சீனியர் மாஸ்டர், இவங்க சீனியர் மாஸ்டர், எல்லாருமே சீனியர் மாஸ்டர் தான். நான் தான் புதுசா வந்திருக்கேன். நான் இவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்றேன். ஏன்னா நான் மண்டபம் கொடுத்தது மட்டும் பத்தாது, ஒரு ஆர்கனைசரா பண்ணணும். அப்புறம் ஜெயக்குமார் சார், நான் ஒரு தடவை வந்து வாணியம்பாடிக்கு சந்திரகலா மேடம் அவங்க குரூப்ல தான் வந்தது. அவங்கள கால் பண்ணேன், அவங்க கூட்டிட்டு போனாங்க. அம்பிகா மேடம் அப்பதான் பார்த்தது. அப்படியே எல்லாமே ஒரு கோஆர்டினேட், அது எல்லாமே இயற்கை சக்தின்னு ஒண்ணு இருக்குது, அது வந்து கோஆர்டினேட் பண்ணும். அதை என்னால இந்த இதுல உணர முடிஞ்சது. 20 வருஷமா நாங்க ஆன்மீக பயணத்துல இருந்தாலுமே, அதாவது எப்படின்னா வெளி உலகத்தை காமிச்சிருக்காரு இறைவன். அதாவது யாத்ரா, கங்கோத்திரி, யமுனோத்திரி எல்லாமே எனக்கு ஒரு குருமார் இருந்தாங்க. அவங்க வெளி உலகத்தை காமிச்சாங்க. Meditation பண்ணுன்னு சொன்னாங்க. ஒரு 10 நிமிஷம் தான் பண்ணேன். ஆனா அவர் வந்து எனக்கிட்ட வந்து சொன்னது வந்து என்னன்னா, நான் கேட்டேன் அவர்கிட்ட Meditation பண்ணவான்னு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டப்ப அவர் வேணான்னு சொன்னாரு. நீ கொஞ்ச நேரம் மட்டும் பண்ண, ரொம்ப ஆழ்ந்து போயிடாத அப்படின்னு சொன்னார். ஏன் சொன்னாருன்னு தெரியல. அப்புறம் வாழ்க வளமுடன்ல வந்து கேட்டாங்க நிறைய இந்த இதுல வந்து என்னைய வேணாம் வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆனா என்னன்னு தெரியல, நான் இந்த Meditation Anapanasati Meditation ஐ நான் எங்க குருஜிட்ட போய் கேட்டேன். இந்த மாதிரி நான் சென்னைக்கு போனேன், இந்த மாதிரி Meditation என்னோட அனுபவத்தை சொல்லி கேட்டேன், பண்ணவா என்னன்னு பண்றப்ப அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, கண்டிப்பா நீ இதுல ஜாயின் பண்ணி நல்லா பண்ணு அப்படின்னு சொன்னாரு. எதனால சொன்னாருன்னு தெரியல. எனக்கு வந்து அன்னைக்கு இந்த விஷயத்த நான் கண்டிப்பா பகிர்ந்துக்கணும். கரெக்டா அவர் வந்து 1 மந்தா ரொம்ப சீரியஸா இருந்தாங்க, ரொம்ப சீரியஸா இருந்தாங்க.
சுவாமிஜி ரொம்ப முடியாம இருந்தாங்க. இந்த ப்ரோக்ராம் அவர்கிட்ட நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டேன். நல்லா பண்ணு கண்ணம்மா, நீ எதை பத்தி நினைக்காத, எனக்கு உடம்பு முடியல பரவாயில்ல, நீ அதெல்லாம் எதுவுமே நீ நினைக்க கூடாது, உன்னோட பாதையில கவனம் தான் தேவை, குறிக்கோள், அதை பண்ணி பயணம் பண்ணிட்டே இரு, உன்னோட இதை பண்ணு. அவரோட ஃபாலோப்ல இருந்தேன் நான். அன்னைக்கு கரெக்டா மகா யக்னத்தப்ப காலையில Meditation பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு அனுபவம் வந்தது. சுவாமிஜி வந்து தலையில கை வச்சாரு. கை வச்சு நல்லா சிரிச்சுட்டே இருந்தாங்க. சிரிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல பார்த்தா ஒரு கால் மணி நேரத்துல அவரு சமாதி சாமிகிட்ட போயிட்டாருன்னு நியூஸ் வந்து சமாதி ஆயிட்டாரு. அன்னைக்கு மகா யக்னத்தன்னைக்கு சமாதி ஆயிட்டாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து அவர் சொல்லிதான் பண்ற, அவரும் ஃபாலோப்ல, அதனால நீ இங்கேயே இரு, நான் அங்க போறேன், அதனால அவர் ஒண்ணு கோச்சு. அதான் ஆன்மானா என்ன, ஒரு பிராக்டிக்கலா வேணுமா இல்லையா உங்களுக்கு? நான் புக்ல படிச்சிருக்கேன், எனக்கு அந்த அனுபவத்துல ஆன்மானா என்ன, சூட்சுமம்னா என்ன, சூட்சுமத்துல வந்து அவர் எப்படி எனக்கு கனெக்ட் ஆனாரு, அது எல்லாமே நான் அன்னைக்கு அந்த 22ஆம் தேதி என்னால அனுபவபூர்வமா உணர முடிஞ்சது. நான் அன்னைக்கு ஃபுல்லா நான் மண்டபத்துலதான் இருந்தேன். இருந்துட்டு மறுநாள் காலையில தான் நான் அவரை போய் பார்த்துட்டு அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் வந்தேன். நான் திருப்பி 10 மணிக்கு நான் இங்க வந்துட்டேன். நான் இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, டீம் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். என்னைய வழி நடத்தின குரு தான் அவங்க. ஆனா அவரு இப்ப எனக்கு என்ன ஆறுதல்னா, அன்னைக்கு என்னை அழுக விடுது, இவ்வளோ சொந்தத்தை பிஎம்எஸ்எஸ்எம் வந்து இவ்வளோ பேரை கொடுத்துட்டு போயிருக்காரு அவரு. இது ஒரு பெரிய விஷயம் எனக்கு, என்னால லைஃப்ல மறக்கவே முடியாது. அந்த ஆன்மானா என்னன்னு அவர் பிராக்டிக்கலா எனக்கு ப்ரூஃப் பண்ணிட்டு போயிருக்காரு. அதனால நான் அதை கெட்டியா புடிச்சுக்கிட்டேன் நான். ஏன்னா முன்னாடி தியானம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இதில் மட்டும் தியானம் பண்ணுன்னு சொன்னாரு. கரெக்டா அந்த நேரத்துல 22ஆம் தேதி தான் சமாதி ஆகுறாரு. இது என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அப்புறம் எல்லாருமே அதுதான் சொன்னாங்க, ஒன்னு அழ விடலை, ஒரு அல ஆன்மா தானே அது, அதைத்தான் மெயினா அவர் சொல்லியிருக்காரு. அதனால எல்லாருமே பண்ணுங்க இந்த Meditation, ரொம்ப அருமையான Meditation. இதை ஜெயக்குமார் சார் அவங்க வழிகாட்டியிருக்காங்க, சந்திரசேகர் சார் அவரு எல்லாருமே முன்னாடி வந்து மண்டபத்தை பார்த்து எப்படி எப்படி பண்ணணும், என்னென்ன பண்ணணும் எல்லாமே அவங்க சொன்னபடிதான் நடந்தது. எல்லாமே எங்களால எதுவும் செய்ய முடியாது, அவங்களோட கோஆர்டினேட் நல்லா பண்ணாங்க, கோஆப்ரேஷன் சரி, எல்லாருமே எல்லா மாஸ்டர்ஸுமே ஒரு குரூப்பா எல்லாம் சேர்ந்து பண்ணதுனால இது நல்லபடியா நடந்தது. எல்லா டீம் மெம்பர்ஸ்க்கும் thanks, ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லா மாஸ்டர்ஸ்க்கும் வணக்கம். 2021லேருந்து பிஎம்சியோட பயணிச்சுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து யாருமே ஆனது சூர்யா மேம் தான். ஸோ சூர்யா மேம், நான் இன்னொரு 4-5 பேர் சேர்ந்துன்னு மதுரை டீம், மதுரை வாட்ஸ்அப்பை வந்து நாங்கள் உருவாக்கணும். அதுக்கு பிறகு ஒரு 1 இயர் என்னால் அதில் கலந்துக்க முடியல. அப்புறம் வந்து அந்த அனுபவத்தை அப்புறம் சொல்கிறேன் மேம். ஃபஸ்ட்டு கிளாஸ் நான் அட்டன் பண்ணது வந்து Swarna madam class. Swarna madam, then இவங்க சுனிதா மேடம் கிளாஸ் அட்டன் பண்ணேன் நான். அடுத்து வந்து பிரதீப் சாரோட கிளாஸ் அட்டன் பண்ணேன், ஒரு 42 days class. So கண்டினியூஸாக கிளாஸ் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த தியானம். ஆக்சுவலாக என்னோடய அனுபவத்தை சொல்லணும் அப்படின்னா, எனக்கு 21 வந்து நான் மால்தீவ்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு துக்க நிகழ்வு நடந்தது. அதுலேருந்து மீண்டு வந்தது வந்து பிஎம்சி மூலம் தான், இந்த தியானம் தான். வேறு ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் எல்லாரோட கிளாஸஸ்மே அட்டன் பண்ணியிருக்கேன். சந்திர கிளாஸ் உங்களோட கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். எங்கள் பாப்பாலாம் உங்களை சேர்த்து விட்டுருக்கேன். இதில் சாரோட கிளாஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். மேடமோட கிளாஸு ஸ்பீச்சஸ் கேட்டிருக்கேன். இவங்க 2 பேரோட கிளாஸும் ஹீரோ போடுறது நான் கேட்டிருக்கேன். ஸோ எல்லாரோட கிளாஸும் கேட்டு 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 எனக்கு வந்து பிஎம்சி ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னோடய லைஃப் வந்து பிஎம்சி தான். மதுரை யக்னம் ரொம்ப நல்லா சிறப்பாக நடந்தது. முழு முக்கியமான காரணம் இந்த இவங்க 3 பேர் ஆக்சுவலாக 1, 2 சரவணன் சார். நாங்களாம் பின்னாடி இருந்தால் வேலை பார்த்தோம். உண்மையை சொல்லணும்னா மேம் நல்லா வேலை பார்த்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து லாஸ்ட்டாக வந்து இணைஞ்சிக்கிட்டேன். என்னால் கொஞ்சம் தவிர்க்க முடியாத காரணத்தினால லாஸ்ட்டாக வந்து இணைஞ்சிக்கிட்டேன். ரொம்ப சிறப்பாக நடந்தது. எல்லாம் எதிர்பார்த்ததை விட நல்லா நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? நீங்கள் நிறைய பேர் வரல, அது மட்டும் தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கவலையாக இருந்தது. ஸோ உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுக்காக தான் நாங்கள் சென்னை வந்திருக்கோம். ஸோ நிஜம்தான். எல்லாருக்கும் நன்றி மாஸ்டர். Thank you.
Okay masters அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டி முருகேசன், நான் மதுரை. முதற்கண் பிதா மகரிஷி பத்ரிஜி இந்த தியானத்தை கொடுத்த அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், ஆத்மார்த்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு என்னோடய மனைவி சங்கீதா, அவங்க அண்ணன் செல்வகுமார் அவங்க மூலியமாக தான் நான் தியானத்துக்கு வந்தேன். ஒரு 2 இயர்ஸாக அந்த Meditation பண்ணிகிட்ருக்கேன். இந்த தியானம் பண்ண ஆரம்பித்து ஒரு 2 மந்த்ஸில் நான் பிஎம்சி பிஎஸ் தான் பிஎம்சிக்குள்ளே வந்துட்டேன். இப்போ வரைக்கும் மேம் சந்திரகலா மேம் அவங்க குரூப்பில் தான் நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். முதற்கண் அவங்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க குரூப்பில் வந்து இப்போ வரைக்கும் இது 7வது அகண்ட தியானம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்படி என்னோடய லைஃப்பில் நிறையா மாற்றங்கள், தியானத்துக்கு முன்னால் பின்னால் அப்படின்னு நிறையா சேலஞ்சஸ் எல்லாமே. அதுக்கு நான் எல்லாரோட மாஸ்டர் ஸ்பீச் கேட்பேன். அப்படி தான் என்னோடய லைஃப்பில் நிறையா நான் என்னோடய எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டாச்சு. முக்கியமாக மைண்ட்ஃபுல்னஸ், அதுக்கப்புறம் செல்ஃப் லவ், நிறையா விஷயங்கள் அந்த மாதிரி மாற்றங்கள் மூலமாக லைஃப்பில் நிறையா மாற்றங்கள். அதில் சுருக்கமாக நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, அன்றாடம் நம்ம வந்து எப்போவுமே அந்த ப்ரெசன்ட் மூட்லேயே இருக்கணும், டெய்லி மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்து மூலியமாக நம்மகிட்ட உள்ள நெகட்டிவ் விஷயங்களாக என்னை மாற்றிக்கிட்டு என்னோடய லைஃப் இப்போ இந்த 2 இயர்ஸாக ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த மதுரை தியானம் எப்படி ஆரம்பித்ததுன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் 3 பேர் மட்டும்தான் எங்கள் சண்டே சண்டே வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் தான் சஜ்ஜன சங்கத்தியுமே பண்ணிக்கிறோம். நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் மதுரையில் வேறு யாருமே இல்லையே அப்படின்ற மணிக்கு தான் எங்களோட எண்ணங்கள் நாங்களாவே பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி ஒரு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா Prashanth ma'am, Surya ma'am class வந்து ஜெயலட்சுமி மேம், பிரேமா மாஸ்டர் அவங்க 2 பேருமே கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை நாங்கள் அந்த ஃப்ளேயர்ஸை பார்த்தது வந்து 3 மணிக்கு தான் நான் பார்த்தேன் ஃபோனில்.
அது 4 மணிக்கு இவங்க வந்து அந்த சண்டே கிளாஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் 3 மணிக்கு பார்த்துட்டு 4 மணிக்கு நானும் அவர் செல்வகுமார் சாரும் இவங்க வீட்டுக்கு போயிட்டோம். அப்போ தான் first time Prashanth ma'am, Surya ma'am நாங்கள் பார்க்குறோம். அவங்க கிளாஸ் முடித்த உடனே அப்போ நம்ம அந்த மாதிரி இப்போ அவரை போன பிப்ரவரியிலே வந்து பிரமிடு கட்டியிருக்காரு என்னோட ஒய்ஃபோட அண்ணன் செல்வகுமார், எஸ்எஸ் குடில்னு இப்போ வரைக்கும் அது கிளாஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி அப்போ தான் சொல்கிறப்ப அவங்க ஒரு நாள் கிளாஸ் வைப்போம் அப்படின்னாங்க. அப்படிதான் நவம்பர் 11 பத்ரிஜி பிரமிடு அவர் பிறந்தநாள் வந்து யக்னம் நடத்துகிறப்ப ஒரு நாள் கிளாஸ் வைப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப தான் பிரசாந்த் மேம் ஃபோன் பண்ணாங்க. அப்படிதான் ஒரு கிளாஸ் அங்கே வச்சு ஃபுல் டே என்னோட பிரமிடுலையும் என்னோட வீட்லையும் நாங்கள் கிளாஸ் ஃபுல்லாகவே பண்ணோம். அப்போ பிரசாந்த் மேம் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க நைட்டு 10 மணி நல்ல மழையோட தான் அங்கேருந்து வந்தாங்க. வந்து இறங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் ஃபோன் பண்ணி இறங்கிட்டு அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, சார் அடுத்து மதுரை யக்னத்தில் சந்திப்போம் அப்படின்னாங்க. இப்போ கூட அந்த வாய்ஸோட நான் சேவ் பண்ணி தான் வச்சிருக்கேன். அப்படிதான் கண்டக்ட் ஆச்சு. அப்புறம் இந்த ஜனவரியில தான் சூர்யா மேம் ஒரு மெசேஜ் போட்டாங்க, சார் யக்னம் நடத்தலாம், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு. எங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டுமே வரவே கிடையாது. சிறப்பாக பண்ணணுன்ற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி மேம் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தான் சொன்னேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் 2 டேஸ் பண்ணுவோம் குரூப்பில் கொஞ்சம் எல்லாம் டவுன் ஆனாங்க. சார் ஒரு நாள் பண்ணுவோம் சார், எதுக்கு சார் 2 நாள் அப்படின்ற மணிக்கெல்லாம் சொன்னாங்க. அப்போ எனக்குள்ள ஒரு தாட் வந்துச்சு, நம்ம ஒர்க் பூராமே ஒரு நாள் பண்ணாலே ரெண்டாவது நாளுக்கு ஒரே விஷயம் தான் பண்ண போகிறோம், ஃபுட்டு அரேஞ்ச் பண்ண போகிறோம், சீஃப் கெஸ்ட் மட்டும்தான் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ண போகிறோம் அப்படின்ற எனக்கு ஒரு தாட் வரும். அதை உள்ள குரூப்ல டிஸ்கஸ் பண்ணவும் பார்க்குற வேலை எல்லாமே 2 நாளைக்குனே பார்ப்போமே அப்படின்ற ஒரு பிளான் பண்ணா அதுதான் அந்த எக்ஸாம் சிறப்பாக நடக்கிறதுக்கு அது எல்லாருமே சரின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த உணர்வு இந்த தியானத்தின் மூலமாக தான் வந்துச்சு. இல்லை அப்படின்னா ஒரு நாளே தான் உள்ளுக்குள்ளே டிஸ்கஸ் போய்கிட்டே இருந்திருக்கும். அப்படி எங்களுக்கு எல்லாமே P Jayakumar sir, Chandrasekhar sir எல்லாருமே வந்து நல்லா கைட் பண்ணாங்க. ஏன்னா எங்களுக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னால் நாங்கள் சூரிய மேம்டே சொன்னோம், மேம் எங்களுக்கு முன்னால் சீனியர்ஸ்லாம் இருக்காங்க அந்த மதுரையில் இருக்கிறவங்க, அவங்க மூலியமா நாங்கள் பின்னால் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் தான் சொன்னோம். அது அவங்க வேணாம், நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் தான் நல்லா ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்தது தான். போன நவம்பர் அந்த யக்னத்துல தான் அவர் அகத்தியர் ஆசிரமத்துல தான் வந்து சக்தியை வந்து நான் அறிமுகமானேன் அவர் மதுரையில். அப்போதான் எங்கள் நட்பு கிடைக்க ஆரம்பிச்சது. அது மூலமாக தான் அந்த இதில் தான் வந்து அவர் அந்த அக்டோபர் நடந்த கிளாஸ்ல வர்றப்ப தான் சரவணன் சாரோட ஒய்ஃப் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. அப்பதான் அவர் எனக்கு கிளாஸ்மேட்டுனே எங்களுக்கு அப்பவே தெரியும். அப்படிதான் அப்படி கனெக்ட் ஆகி இந்த ஒரு டீமா அந்த மதுரை யக்னம் இவ்வளவு சிறப்பாக நடந்துச்சு. அதுல எல்லாரோட பங்குமே இருந்துச்சு. இந்த நான் ஏற்கனவே சூரிய சந்திரகலா மேம் குரூப்ல எனக்கு 5வது அகண்ட தியானம் பண்றப்ப அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்பவுமே கேட்பாங்க. அதுல எனக்கு கடைசியா நான் சொன்னது, எனக்கு சர்வீஸ் பண்ணணும்னு என்னோட தாட் சொல்லுது மேம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கும் இந்த யக்னத்துக்கும் நல்லா ஒரு சிறப்பாக அமைஞ்சுது. ஏன்னா பத்ரிஜி எப்பவுமே சொல்லுவாரு, நம்ம உடலால் எண்ணங்களால் இல்லைன்னா பணத்தால் நம்மளால சர்வீஸ் பண்றது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்பாரு. அதனால அது வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபுல் மைண்ட் நல்லா சிறப்பாக பண்ணணும்னு நினைச்சு பண்ணோம். அதை எதிர்பார்த்த அளவுக்கே சிறப்பாக தான் வந்தது. அதற்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க எல்லாத்துக்குமே எங்களோட ஆத்மார்த்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் மாஸ்டர். Thank you.
ஸோ வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாரும் கெட் டுகெதர் எல்லோரும் சேர்ந்து. இவ்வளோ வருஷமாக யூடியூப்பில் தான் பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் எல்லோரும் நேரில் பார்க்குறேன். ஸோ அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நான் வந்துட்டு 2020 வந்தேன் தியானத்துக்கு. அதுக்கு முன்னாடி என் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இருட்டு, அந்த ஒரு கான்சியஸில் இருப்பேன், ஃபியராக இருப்பேன். சந்தோஷன்றது என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் இருக்கும். ஸோ அப்படி ஒரு எப்படி சொல்ல போனால், ராவணன் அந்த காஞ்சனா படத்தில் 6 மணிக்கு மேலே டான்னு வீட்டுக்கு போகணும். ஸோ அந்த மாதிரி நானும் 6 மணிக்கு மேலே வீட்டுக்கு போக மாட்டேன். எங்கள் வாட்ச்மேன் பக்கத்தில் உட்காந்துருப்பேன், ஏன்னா வீட்டுக்கு போகிற பேய் வந்துருமோன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபியர் கான்சியஸ்லேயே ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸாக எமோஷனாக ரொம்ப டீப்பஸ்ட் லெவல் போயிட்டேன். ஸோ அந்த டைமில் 10th முடிச்சதுக்கப்புறம் அப்போ தான் அந்த லாக்டவுன் வந்துச்சு. ஸோ அந்த டைமில் தான் எங்கள் அம்மா முத முதல்ல, அதுக்கு முன்னாடி அம்மா ஆல்ஃபா மைண்டு நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக அது முடிச்சதுக்கப்புறம் முத முத பிஎம்சியில் கிரிஜாரஜன் மேம் வீடியோ கேட்டாங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு எங்கள் அம்மா கூட உட்காந்து நான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். ஸோ நானும் எங்கள் அம்மா உட்காந்து கேட்க கேட்க என்னோட ஆர்ட்ல இருந்து ஒரு மாதிரி விதமான ஒரு சென்ஸ் கிரியேட் ஆனிச்சு. ரைட் ரைட் ரைட், அதாவது சரி சரி, அவங்க சொல்கிற விஷயம்லாம் சரி சரின்னு படிச்சு, சரி இவ்வளோ விஷயம் சொல்கிறாங்க சும்மா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த டைமில் ஒன்றும் கிடையாது, லாக்டவுனில் எதுவும் பண்ண முடியாது. ஸோ இப்போ Meditation பண்ண ஆரம்பிச்சது. ஸோ எங்கள் அம்மா பண்ணுறதை தாண்டி நான் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா தெரியாமல் நிறைய வீடியோஸ் கேட்க ஆரம்பிச்சு எப்படி மாறிட்டேன்னா, இப்போ ஒரு மாதிரி துக்கத்துக்கு போட்டேன்னா நேராக வீடியோ யூடியூப் போயிட்டு பிஎம்சியில் போயிடுறேன். அங்கே போயிட்டு அது எனக்கு மெடிசன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, நான் ரெகுலராக அதை கேட்டுக்கு அப்போ எனக்கு யாருமே கிடையாது, உங்க தெரியாது, பையன் யாருமே தெரியாது, நான் ஒத்தாளாக இருப்பேன். எனக்கு சப்போர்ட் மோட்டிவேஷன் எல்லாமே பிஎம்சி தான். ஸோ அப்படி எனக்கு ஊக்குவிக்கிறது மெடிசன் எல்லாமே அந்த பிஎம்சி சேனல் அப்படியே கேட்டு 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 அப்படியே ஊறி போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி மெடிடேஷனில் எனக்கு ஒரே ஒரு அனுபவம் தான் நாள் வரைக்கும் வந்துருக்கு. என்னன்னா இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் மாதிரி வந்துச்சு. அந்த ப்ரெஷர் வந்துட்டு ஒரு நைட் ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் எனக்கு டோட்டல் லைஃப் சேஞ்ச் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் நான்வெஜ் விட்டுட்டேன். நான்வெஜ் விட்டு நான் எப்படின்னா, நான் வந்துட்டு சுத்த அசைவ பிரியர். நான் ஒரு சாப்பாடு எல்லையில நான்வெஜ் இருந்தால் மட்டும்தான் அந்த சாப்பாடே சாப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா அதை ஒதுக்கி சாப்பிட மாட்டேன். ஏன்னா என்னை அப்படி வளர்த்துட்டாங்க நான்வெஜ்ஜை கொடுத்து கொடுத்து. அப்படி இருந்த ஒரு பர்சன் வந்துட்டு இந்த Pradeep sir, Girijarajan ma'am, Swarna ma'am, அப்போல்லாம் அவங்க தான் லாக்டவுன் அப்போ பேசி சேர்த்து வச்சு நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட கேட்டுக்கிட்டே கேட்டு கேட்டு அப்படியே ஊறி போனதுக்கப்புறம் எனக்கு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு வந்து ஆழமாக பதிஞ்சுச்சு. என்னன்னா, பிரதீப் சார் சொன்னாரு, உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருக்கணும்னா நீ மற்றவங்களுக்கு சந்தோஷம் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆப்பிள் விதை விதைக்கிறீன்னா அது வந்துட்டு ஆப்பிள் ஃப்ரூட்டாக தான் நமக்கு கிடைக்கும். அப்போ நீ நல்ல விஷயம் பண்ணாதான் உனக்கு நல்ல விஷயம் கிடைக்கும். அதுதான் எனக்கு ஆழமா பதிச்சு. அதுல பண்ண ஒரு சின்ன சின்ன சர்வீஸ் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்பயே நான் குரூப் ஆரம்பிச்சு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கைட் பண்ணி Meditation சொல்லி கொடுத்து அப்படி ஆரம்பிச்சது. அப்படியே பண்ணிட்டு இருந்து இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன். அண்டு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் டைம்ல ஒரு நட்பு, இவங்க எல்லாருமே வயசு கூட, ஆனா நட்பு எப்படின்னா ஒரு வயசு மாதிரி நாங்கள் பழகுவோம். நைட்டு எல்லாம் ஒர்க்கு முடிச்சுட்டு இப்போ டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு எங்க பிரமிட்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு அது ஒரு என்ஜாய்மெண்ட். அந்த எக்ஸாம் டைம் இருக்குல்ல. எக்ஸாம்ல எனக்கு மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன். எங்களுக்குள்ள ஒரு எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடையாது. எதுனாலுமே கலந்து பேசி இப்போ ஒரு விஷயம் நடத்த போறோம்னா அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுவோம் தவிர இங்க யாருமே ஈகோ இந்த இது கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயம் நாங்கள் வந்துட்டு சிறப்பாக பண்ணோம். எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அமைஞ்சிச்சு இந்த எக்ஸாம் மூலியமா. நான் அதாவது Meditation வர்றதுக்கு முன்னாடி நான் ஃபியர் கான்சியஸ்ல இருக்கிறதுனால எப்படி நான் இருப்பேன்னா, எனக்கு படிப்புன்றது ஏறாது சுத்தமாக. எனக்கு ஸ்டடீஸ் நாலேஜ் கிடையாது. எப்படின்னா ஒரு A plus B whole square ஃபார்ம்ல எனக்கு 10 வாட்டி 100 வாட்டி பக்கத்துல சொன்னா கூட எனக்கு அடுத்து மறந்து போயிடுவேன். அப்போ நான் என்னோட ஸ்கூல் ஸ்டடீஸ்ல வந்துட்டு லாஸ்ட் ரேங்க் நான் என் ஸ்கூல்ல. அப்புறம் வந்துட்டு ஸ்கூல்ல டிசி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு. ஏன்னா அவங்க பையன் 10th mark வச்சுட்டு உங்களால இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நான் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப ஃபர்ஸ்ட், ஸ்டடீஸ்ல 0, ஸ்போர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம படிச்சாகணும், நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு படிச்சு அரௌண்டு 10th வந்துட்டு 75% வாங்கினேன். அது எனக்கு பெரிய விஷயம். ஆனா இந்த Meditation நான் எப்போ வந்தேனோ மெயினாக எனக்கு ஃபியர் கான்சியஸே போயிடுச்சு, அந்த பயம். இப்போ நான் தனியாகவே தூங்குறேன். ஸோ எந்த ஒரு ஹெல்ப் இல்லாமல் எதுனாலும் நம்ம பண்ணிடலாம், அந்த ஒரு கரேஜ். இப்போ நான் இப்பெல்லாம் முன்னாடி ஒரு யார்ட்டாச்சும் பேசினா கூட எனக்கு பேச வராது, என்ன பேசுன்னு பக்க பக்கம் முழிப்பேன். ஆனா இப்போ உங்களுக்கு முன்னாடி பேசுறேன்னா அந்த தைரியம் வந்துட்டு அந்த Meditation தான் கொடுச்சு. ஸோ எப்போ நான் அந்த Meditation பண்ண ஆரம்பிச்சேனோ என்னோட ஸ்டடிஸ் சிபிஎஸ்ல 84% எடுத்தேன் 12th. So எனக்கு இந்த Meditation மூலயமா ஹெல்த் விஷயம் சரியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்காக டெசிஷன் எடுத்தேன். இனிமே வந்துட்டு என் லைஃப்ல அட்லாஸ்ட் பிரீத் வரைக்கும் எந்த ஒரு மெடிசன் எடுக்க மாட்டேன், ஒரு ஸ்ட்ராங்காக டிசிஷன் எடுத்துட்டேன். இப்போ வரைக்கும் 5 இயர்ஸா எனக்கு எந்த ஹாஸ்பிட்டல் போல, எந்த மெடிசன் எடுக்கல. இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துச்சு, ஸ்கின் அலர்ஜிஸ் வந்துச்சு இப்போ 1 வீக் முன்னாடி. ஸோ ஆனால் அது வந்தது எனக்கு பயப்படல. நான் எது வந்தாலும் நான் அப்படியே பெருமையில போயிட்டு எங்கள் வீட்டில் பிரமிட் அங்கே போய் பண்ணிட்டு Meditation பண்ணேன். ஸோ ஒரு ஃபியரே இல்லாமல் நான் பாட்டு Meditation பண்ணேன். அது ஸ்கின் அது அந்த தடையே எல்லாமே போயிடுச்சு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் எனக்கு சரியாக போயிடுச்சு. ஸோ இந்த Meditation இவ்வளோ ஈஸியாக இது மூலியமா இவ்வளோ விஷயம் சரியாகுன்னு சொல்லிட்டு எங்கனாலும் போயிட்டு என்னோட அனுபவம் ஷேர் பண்ணுவேன். எங்கனாலும் போய் சர்வீஸ் பண்ற மாதிரி எங்கனாலும் போய் பண்ணுவேன். அதோட ஆனந்தம் வந்துட்டு சொல்ல முடியாது, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காண்டி எங்கனாலும் போய் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ மெயினாக எங்கள் பைமா டீம். ஸோ அது வந்துட்டு என் லைஃப்ல பிக்கஸ்ட் ஒரு பிளாட்ஃபார்ம் எனக்கு அமைஞ்சது. அந்த ஒரு பைமா பிளாட்ஃபார்ம் மூலியமா மொத மொத அங்கதான் நான் ஆன் ஸ்கிரீன் வீடியோல பேச ஆரம்பிச்சேன். ஸோ இது எல்லாமே ஒரு செஷன் எடுக்கிற கூட்டம் எல்லாமே எனக்கு பைமாவோட டீம் அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மூலியமா தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ யா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. Thank you.